Hi, welcome to Siva Kannithai channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சண்டே விளாக் பார்க்க போகிறோம். நிறைய சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, வீடியோ போடுங்கக்கா, வீட்டில் என்னென்ன பண்ணுறீங்கன்றத வீடியோ போடுங்கன்னாங்க. அதனால் இன்றைக்கி விளாக் எடுக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அதான் இன்றைக்கி காலையில் சண்டே காலையிலேயே ஃபஸ்ட் எடுத்தோடனே சரி ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் போடலாம் அப்படின்ட்டு அத்திப்பழம் ஏற்கனவே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அத்திப்பழத்தை பாலில் ஜூஸ் போட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து தேங்காய் பாலில் போடுங்க, நல்லா இருக்குது. தேங்காய் வந்து வீட்டில் காய்ச்சிருந்தது, சும்மா இருந்தது. சரி அந்த தேங்காய் வந்து தேங்காவும் இல்லை இளநீராகவும் இல்லாமல் ரெண்டு தரத்தில் இருந்ததா, அதனால சரி தேங்காய் பால் எடுத்துடலான்னு சொல்லி தேங்காய் பாலில் அத்திப்பழம் எடுத்து ஜூஸ் போடுறேன். என் சேனல் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. நம்ம நார்மல் பால் ஊற்றுனோம்னா கூட பால் வாடை ஒத்துக்காது, ஒரு சிலவங்களுக்கு ஜீரணமாகாது இல்லையா? இது தேங்காய் பாலில் வாசனையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதான் நான் செகண்ட் டைம் ஆனால் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். போன வாரத்தில் ஒரு நாள் நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. போட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸை குடிச்சிட்டு காலை டிஃபன் பண்ண போகிறேன். காலை டிஃபனுன்னு ஒன்று ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு ஜூஸை குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து மீன் செய்யலான் இருக்கிறேன். மீன் சாப்பாடு மீன் வறுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். நல்ல மீனாக கிடச்சா நல்லாயிருக்கும். மீன்கார அண்ணா என்ன எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியல. நேற்றே ஃபோன் பண்ணி சொன்னோம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க அண்ணா. எப்போவுமே அந்த அண்ணா எடுத்துகிட்டு வருவாங்க, எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். அண்ணா வந்து ரொம்ப ரேட்டு வந்து ஹெவியாகவும் இருக்கக்கூடாது, சாதாரணமாக நல்லா எடுத்துகிட்டு வாங்க அப்படி சொல்லி சொல்லி வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் அண்ணா என்ன எடுத்துகிட்டு வராங்கன்னு பார்ப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் வந்து காலையிலே குடிக்கிறது நல்லது பார்த்திங்களா. வெறும் வயிற்றுல வேறு எதுவுமே குடிக்க மாட்டோம் நாங்கள். ஏற்கனவே காஃபி டீ வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டோம் காலையில். அப்படியே நான் ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிப்போம். அப்படி இல்லைன்னா சத்து மாவு வேறு நடுவில் குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் அது வந்து மாவு தீர்ந்து போச்சு. சத்து மாவு வந்து இன்னுமே டேஸ்டியாக இருக்கும் இல்லையா. அண்ணா வந்துட்டாங்க, மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா மத்தி மீன் தாங்க ஃப்ரெஷ் வாங்கியிருக்கோம். மத்தி மீன் கிலோ வந்து 400 ரூபா. இப்போ வேறு தடைப்பிடி காலம் பார்த்தீங்களா, அதனால் வந்து மீன் ரேட்டெல்லாம் ஹெவியாக இருக்குது. இந்த மீனே உள்ள ரேட்டுனா இதை விட நல்ல மீன் முள் கம்மியாக இருக்கிற மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரேட் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. நம்ம வாங்கியிருக்கிறது இந்த மீன் தான். இதுவுமே பார்த்திங்கன்னா மீன் உள்ளே பார்த்திங்கன்னா நிறையா அதான் அது இதான் சொல்லுவாங்க, கரு முட்டை சொல்லுவாங்கள்ல, அந்த முட்டை வந்து நிறையவே இருக்குது. பாப்பாவுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும், எங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த முட்டையை கூட தனியாக ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு குழம்புல வச்சு அந்த மசாலாலாம் அதில் பிடிச்சி தனியாக அப்படியே எல்லாத்தையும் எடுக்கணும். அது மாதிரி செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னம்மா டிஃபன் செய்ய போகிறீங்க?
இங்கே பாரு,
உப்புமாவா?
உப்புமா ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் வேறு நாளை முதல் ஸ்கூல் வேறு ஆரம்பிக்குது. அதனால இன்னைக்கு லைட் ஃபுட் உப்புமா. ஓகே, வாங்க சாப்பிடலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு மட்டும் உப்புமா, எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக வச்சுருக்கேன். அது என்னன்னு தானே கேட்குறீங்க. அது கொஞ்சம் உடம்பு வந்து சூடாகவே இருக்குது எப்போ பாரு. அதனால் சரி பழைய சாதம் அது மாதிரி சாப்பிட்லான்னு சொன்னாங்க டாக்டர். அதனால் எனக்கு
எங்களுக்கெல்லாம் காஞ்சி போன உப்புமா, அவங்க மட்டும் சத்தான கஞ்சி சாப்பிட்றாங்க பாருங்க. எங்களுக்கெல்லாம் பிடிக்காத உப்புமா கொடுத்துட்டு இவங்க மட்டும் பழைய சாதத்தில் தயிர் ஊற்றி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்றாங்க. நான் காலையிலே வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல உப்புமா கிண்டி தந்துட்டு அவங்களுக்கு மட்டும் பாருங்க. எல்லார் வீட்லேயும் இப்படி தான் நடக்குதா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
காலையில் உப்புமா சாப்பிட்டது பத்தாதான். மாம்பழம் வேற இறங்குது. நான் கஞ்சி தானே குடிச்சேன்.
இந்த மாம்பழம், ஒரு மாம்பழம் சாப்பிட்றது உனக்கு இதுவாக இருக்குதா? நீ தானே சாப்பிட்ற.
உப்புமா உப்புமா சாப்பிட்டீங்கல்ல, உப்புமா உப்புமா
உப்புமாவை கொடுத்துட்டு உப்புமா சாப்பிட்டீங்களா?
உப்புமா சாப்பிட்டாங்க தானே, அப்புறம் எதுக்கு மாம்பழம்? வாங்க நம்ம இப்போ நம்ம வேலையை பார்ப்போம். சாப்பாடு அடுப்பில் வச்சாச்சு. குழம்புக்கு மீன் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அந்த மீனில் நிறைய முட்டை இருந்தது இல்லையா, மீன் முட்டை, அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தனியாக பாப்பாவுக்கு இது பண்ணி கொடுக்க, செஞ்சு கொடுக்க. இது வறுக்கிறதுக்கு மீன், இது வந்து குழம்புக்கு தேங்காய் அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், இது வந்து மீன் வறுக்கிறதுக்கு பெப்பர் பூண்டு அரைச்சி வச்ச பேஸ்ட். அதெல்லாம் மிக்ஸ்
மாம்பழத்தை எப்படி நசுக்கி சாப்பிடுவீங்க?
மாம்பழத்துக்கு வயிறு இருந்தால் வழி எடுத்திருக்கும்.
காய்
இப்போ வந்து தேங்காய் அரைக்க போகிறாங்க பாருங்க. என்ன தெரியல நீங்கள். ஐயோ, உங்களுக்கு ஸ்டாண்டை கீழே வைக்கணும் போலயே. அடுப்பு ஆன் பண்ணிடலாம். கடுகு போட்டுடலாம்.
தக்காளியை நல்லா போட்டு கிண்டிடணும். கிண்டணும், நல்லா வதங்கணும், பச்சை ஸ்மெல் போகணும். அதுக்குள்ளே புளி கரைச்சி வச்சிடலாம். மிளகாத்தூள் போட்டால் மீன் குழம்பு கொதிக்க வேண்டியதான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தேங்காய். செய்யும் போதே சொல்லிட்டாங்க, ஓவர் புளிப்பாக இருக்கக்கூடாது. அதனால் போட்டு மிளகாய் தூள். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இதில் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க, பெப்பர் பூண்டு. இதுவும் குழம்புக்கு போட்டேன் இல்லையா, அந்த மிளகாத்தூள் தான். அதே தான் இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சால்ட்டு, உப்பு. ஓகே, மிக்ஸ் பண்ணிடலாம். ஹாய், மீன் இது மாதிரி ஊற வச்சு எடுத்துட்டேன். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். குழம்பு ரெடி ஆனோடனே சாப்பாடு வச்சோடனே இதை எடுத்து வறுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ குழம்பு கொதிக்கிறதுக்கு நுர வந்துருச்சு, கொதிக்க போகுது. கொதிச்சோடனே மீன் போட்டு உப்பு போடணும். ஃபஸ்ட்டு உப்பு போட்டால் தான் உப்பு பிடிக்கும் நல்லா. தேங்காய் ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி நல்லா கொதிச்சு பச்சை வாடை போயிட்டா மீன் போட வேண்டியதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களாம் நாளைக்கு ஸ்கூல் திறக்கறனால ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. நாளைக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், யூனிஃபார்மில் போகணுமா, கலர் ட்ரெஸ்ஸில் போகணுமா, டிஸ்கஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. ரொம்ப எனக்கே ஆர்வமாக இருக்குது. நாளைக்கு மொத மொத நாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, 9th 8th. சந்தோஷமாக இருக்குது.
ஹாய், மீன் போட்டுடலாம். இல்லை, மீன் வறுத்ததுக்கு வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் இந்த vlog இப்போவே முடியுது. இதோட இந்த ரெண்டும் ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் தேவை. அப்புறம் வந்து இதுக்கு முன்னால் உள்ள வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். இத்துடன் எங்கள் வீட்டு சண்டே முடியுது இதோட. ஓகேங்களா? பாய்.